திருப்பத்தூர் அருகே 26 அடி உயரம் கொண்ட ஆண்டியப்பனூர் அணை 27வது முறையாக நிரம்பி 5 சென்டிமீட்டர் அளவிலான உபரிநீர் வெளியேற்றம், பொதுமக்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. தொடர் கனமழை காரணமாக திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆண்டியப்பனூர் அணை 27வது முறையாக நிரம்பியது. ஜவ்வாது மலை மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து வெளியேறும் மழைநீர் 26 அடி உயரம் கொண்ட ஆண்டியப்பனூர் அணை நிரம்பி 5 சென்டிமீட்டர் அளவிலான உபரி நீர் வெளியேறி வருகிறது. இதனால் பொதுமக்கள் குளிக்க தடை விதித்தனர். இருப்பினும் அதனை கண்டுகொள்ளாமல் இரண்டு இளைஞர்கள் ஆர்ப்பரித்து ஓடும் தண்ணீரில் இறங்கி குளிக்கும் சம்பவம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வெளியேறும் உபரிநீரானது குருசலாப்பட்டு அணைக்கட்டு, மாடப்பள்ளி ஏரி, செலந்தப்பள்ளி ஏரி, சிம்மனபுதூர் செக்டாம் வழியாக கோட்டாறு மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள பாம்பாற்றை சென்றடைகிறது. இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news செய்தியாளர் சி. ரமேஷ்.